நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு இளம் கன்று மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப வந்து போனால் குறைந்த விலையில் தாங்க வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் கன்று மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கேன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடுதுங்க. பல்லு ரெண்டே பல் தான் போட்டிருக்கு. கன்று போட்டு சரியாக ஒரு பன்னெண்டு நாட்கள் ஆகுதுங்க. பன்னெண்டு நாட்களான அழகிய ஜெர்சி கிடாரி கன்றோட விற்பனைக்கு இருக்குதுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்து வந்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. தலையீத்து ரெண்டு பல்லுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய கறவைத்திறன் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு நாளைக்கு அஞ்சு நாலு ஒன்பது லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு எட்டுலேருந்து ஒன்பது லிட்டர் கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து மாட்டை கறந்து பார்த்தே வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணமெல்லாம் ரொம்ப சாதுவான குணங்க. இப்போ வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் நம்ம கறவை வீடியோ அப்லோட் பண்ணியிருக்குதுங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஒரு அஞ்சு நாலு ஒன்பது லிட்டர் கறவை வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துக்கலாங்க. இன்னும் நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் வரைக்கும் வந்து வேணால் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு ஆள் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தோணுதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஒரு ஜெர்சி மாடு வேணும், ஒரு இளம் கன்று மாடாக வேணும், எல்லாமே தெளிவாக இருக்கணும், கிடாரி கன்றோட வேணும், வயலில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும், ஒரு எட்டுலேருந்து பத்து லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காண பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை வட்டம் தொட்டம்பட்டி என்ற ஊரில் இந்த கன்று மாடு விற்பனைக்கு இருக்குங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.